Hi friends, அனைவருக்குமே வணக்கம். பாஜகவுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவர் செல்வகுமார். இவர் வந்து மாநில தொழிற்பிரிவு துணைத் தலைவராக இருக்காரு செல்வகுமார் அவர்கள். தற்போது அவர் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. இன்று மாலை 5 மணிக்குன்னு போட்டு ஒரு ஃபயர் விட்டுருக்காரு. கீழே ஒரு இமேஜ் பகிர்ந்திருக்காரு. என்ன இமேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராததை பாருங்கள் அப்படின்னு annamalai அவர்கள் அந்த சேர்ல சும்மா கெத்தா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாதிரி கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்காரு. கையில ஒரு கடிகாரம் இருக்கு. அந்த கடிகாரத்துல 5 மணி அப்படின்னு போட்டிருக்கு. இதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா, கோவையில ஒரு முக்கிய புள்ளி பாஜகவில் இணைய போவதாக ஒரு செய்தி நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களே இதை பேட்டியில சொல்லியிருக்காரு. கோவையில ஒரு முக்கிய விக்கெட் விழப்போகுது அப்படின்னு. அதே போல தற்போது இன்று கண்டிப்பாக இது சாத்தியப்படும் அப்படின்னு கோவையை சேர்ந்த முக்கிய பாஜக தலைவர்கள் எல்லாம் இதை கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. கோவையில ஒரு முக்கியமான விக்கெட் வந்து விழப்போகுது அப்படின்னா எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருப்பது ஒரு அதிமுகவுடைய ஒரு முக்கிய முன்னாள் அமைச்சர் வந்து பாஜகவில் இணைய போவதாக அனைவருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இது உறுதி அப்படிங்கிற மாதிரி பல பேர் வந்து நியூஸ் போட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து அதிமுகவை சேர்ந்த ராஜேந்திர பாலாஜி, முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்களும் பாஜகவில் இணைவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு, மாப்பா பாண்டியராஜன் அவர்களும் பாஜகவில் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இமேஜ் எல்லாம் போட்டு welcome அனைவரும் வருக அப்படின்லாம் போட்டு இமேஜ் எல்லாம் பகிர்ந்துட்டு இருக்காங்க. இதுல மாப்பா பாண்டியராஜன் அவர்கள் வந்து அபிஷியலா அவர் வந்து ட்விட்டர்ல போட்டாரு, நான் என்றுமே அதிமுக தான், அதிமுகவை தவிர நான் வேற எந்த கட்சிக்கும் போக மாட்டேன் அப்படின்னு அவர் வந்து ட்விட்டர்ல வந்து போஸ்ட் போட்டாரு. ஆக மொத்தம் அப்ப மாப்பா பாண்டியராஜன் அவர்கள் கிடையாது. இப்போ இந்த ரேஸ்ல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி, அப்படி இல்லைன்னா எஸ்பி வேலுமணி அவர்கள். இந்த ரெண்டு பேர்ல யாராச்சும் பாஜகவில் இணைவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நம்ம எதிர்பார்க்காமல் வேற என்ன வேணாலும் நடக்கலாம், வேற யாரு வேணாலும் பாஜகவில் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். 5 மணிக்கு அபிஷியலா டைமே கொடுத்துட்டாங்க. 5 மணிக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத, 5 மணிக்கு என்ன தீபாவளி பரிசு அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்க யாரா இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you friends.